ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய சில சாஸ்திர குறிப்புகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். இடது கையால் எண்ணெய் தேய்த்து கொண்டால் புத்திர நாசம் ஏற்படும். இடது கையால் சாப்பாடு போட்டால் செல்வம் அழியும். இடது கையால் படுக்கையை போட்டால் சொத்து சுகம் அழியும். ஜோதிடர், குரு, நோயாளி, கர்ப்பிணி, சந்நியாசி, மருத்துவர் ஆகியோருக்கு ஆபத்து காலத்தில் உதவ வேண்டும். சகோதரன் சகோதரிக்கு ஆபத்து காலத்தில் உதவ வேண்டும். ஆண்கள் ஒரு ஆடையுடன் உணவு உட்கொள்ளக்கூடாது. கையை தரையில் ஊன்றி சாப்பிடக்கூடாது. பசு, தேர், நெய்க்குடம், அரச மரம், வில்வம் இவை எதிரில் தென்பட்டால் வலதுபுறம் சுற்றி செல்ல வேண்டும். துணி இல்லாமல் குளிக்கக்கூடாது. சூரியனுக்கு எதிரே அமர்ந்து மலஜலம் கழிக்கக்கூடாது. நெருப்பை வாயால் ஊதக்கூடாது. சாப்பிடும்போது முதலில் இனிப்பு, உவர்ப்பு, புளிப்பு, கசப்பு சாப்பிட்டு பின் நீர் அருந்த வேண்டும். சாப்பிடும்போது தவிர மற்ற நேரத்தில் இடது கையால் தண்ணீர் அருந்தக்கூடாது. சாப்பிடும்போது விளக்கு அணைந்துவிட்டால் மீண்டும் விளக்கேற்றிவிட்டு தான் சாப்பிட வேண்டும். இருட்டில் சாப்பிடக்கூடாது. சாப்பிட்ட பின் ஆண்கள் வெற்றிலை போட வேண்டும். தலைவாசல் வழியாகத்தான் வீட்டுக்குள் வர வேண்டும். தூங்குபவரை உற்று பார்க்கக்கூடாது. தூக்கத்தில் ஒருவரை எழுப்பக்கூடாது. பசுமாட்டை உதைப்பது, உணவு கொடுக்காமல் இருப்பது செய்யவே கூடாது. இது பாவத்தை ஏற்படுத்தும். ஒரு காலால் இன்னொரு காலை தேய்க்கக்கூடாது. வடக்கு மற்றும் கோண திசைகளில் படுக்கக்கூடாது. வானவில்லை பிறருக்கு காட்டக்கூடாது. தலைவாசல் நேரே படுக்கக்கூடாது. இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.